பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறைவார்த்தை பத்து. அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழி மரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவரின் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இந்த ஜெபமாலை மாதத்திலே இருக்கின்றோம். எனவே ஜெபமாலை அன்னைக்கு நாம் நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். ஏனென்றால் கடவுள் அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அந்த பரிசுத்த தாயின் வழியாக இந்த உலகத்திற்கு ஒரு மீட்பை கொடுத்தார். அந்த பரிசுத்த தாய் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உங்களைப் போல் என்னை போல் பல வேதனைக்குள் அவர்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். எனவே நாம் அவர் வழியாக ஜெபிக்கும் பொழுது நம்மை பற்றி அறிந்து கொண்டவர், நம்மை பற்றி புரிந்து கொண்டவர், நம்மை போல் வேதனையை அனுபவி அனுபவித்தவர் அவருடைய மகனிடம் பரிந்து பேசி நமக்கு ஆசீர்வாதத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுக் கொடுப்பார். பிரியமானவர்களே, உங்களில் யாராவது இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனுதினமும் இந்த குணமளிக்கும் நற்கருணை ஆராதனை இந்த பத்து நிமிடம் உங்களுக்காக கொடுக்கப்படுகின்றது. யார் யாரெல்லாம் இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு ஜெபிக்கிறீர்களோ உங்களை ஆண்டவர் உயர்த்துவார், மேன்மையாக வைப்பார். ஏனென்றால் அவரை முகமுகமாய் பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நமக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். அதே போல் நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் அந்த ஸ்கிரீனிலே என்னுடைய போன் நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பரில் என் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்கள். நான் உங்களுக்காக நான் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தவர் நமது நடுவிலே உயிருள்ள தெய்வமாக இருக்கின்றார். எனவே அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி கடவுள் எதை நமக்காக இழந்தார்? ஏன் அவர் நமக்காக எல்லாவற்றையும் இழக்க வேண்டும்? மனித குலத்தை அவர் படைத்தார், அவருடைய சாயலாக படைத்தார் என்று தொடக்க நூல் ஒன்று இருபத்தி எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினார், மூதாதையர்களோடு இருந்தார். ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கின்றார், என்னை பலப்படுத்துகின்றார், அவருடைய குரலுக்கு கீழ்ப்படியுமாறு எனக்கு கட்டளை தருகின்றார் என்றெல்லாம் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கின்றோம், பல வகையில் கேட்கின்றோம். நாமும் நம்முடைய உள்ளத்தின் குமுறுதல்களை ஜெபமாக அவருடைய சமூகத்திலே ஏறெடுக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இதற்கும் மேலாக அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவித ஆசீர்வாதங்களையும் இழந்தார், சரீர ஆசீர்வாதத்தை இழந்தார். தன்னுடைய குடும்பத்தை விட்டு சென்று அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களுக்காக சுமந்து சென்றார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். மூன்றரை ஆண்டுகள் தாய் தகப்பனை விட்டுவிட்டு அவர் போய் நற்செய்தி பணியை செய்தார். தன்னுடைய தாய் தகப்பனோடு அவர் மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் கடவுளுடைய நோக்கம் என்ன, கடவுளுடைய திருவுளம் என்ன, கடவுள் எதற்காக தன்னை அனுப்பினார் என்பதை அவர் அறிந்து புரிந்திருந்தபடியினால் அந்த குறுகிய காலகட்டத்திலே கடவுளுடைய பணியை செய்து முடித்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அடித்து நொறுக்கப்பட்டு சிலுவையிலே அவர் அறையுண்டு அவர் மரித்து உயிர்த்தெழுந்து மீண்டும் இந்த உலகத்தில் ஆட்சி செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே உங்களுக்காகவும் எனக்காகவும் எல்லாவற்றையும் இழந்த நம்முடைய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் என்னிடம் கேட்டது உண்டு, ஃபாதர் நீங்கள் ஏன் தினமும் நற்கருணை நாதரை எழுந்தேற்றம் செய்து வைத்து மக்களுக்காக ஜெபிக்கிறீர்கள் என்றும். அன்பார்ந்தவர்களே, அதனுடைய ரகசியம் என்னவென்றால், நான் என் ஆண்டவரை எனக்கு கொடுத்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொண்டு அவர் என்னை பலப்படுத்தி காட்சியின் வழியாக அவருடைய திருமுகத்தை நற்கருணையில் இருந்து எனக்கு வெளிப்படுத்தினார். அவருடைய முகத்தை, அந்த சிலுவை சாவின் முகத்தை நான் நற்கருணையில் த தரிசித்தேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்க என்னை பழக்கி கொண்ட பொழுது, எனவே தான் என்னால் நற்கருணை நாதரை பிரிந்து ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, அவர் என்னை உயர்த்தி ஒரு குருவானவராய் மாற்றி இருக்கின்றார். உங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க வைத்திருக்கின்றார். அநேக மக்களுக்கு விண்ணகத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக என்னோடு கூட இருக்கின்றார். அப்படிப்பட்ட நற்கருணை நாதரை என்னால் ஒரு நாளும் பிரிய முடியாது. ஏனென்றால் எனக்காக எல்லாவற்றையும் இழந்தவர், நான் வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர், அவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு நாளும் என்னோடு கூட இருக்கிறவர்களை விட்டு என்னால் பிரிந்து செல்ல முடியாது. நீங்களும் இதே போல் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நற்கருணை நாதரை உங்களுக்கு முன்பாக எழுந்தேற்றம் செய்து வைத்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் அனுதினமும் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றேன். அநேக அற்புதங்களை செய்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த அற்புதங்களை என்னிடம் பகிர்ந்து இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தவர் உங்களை அவர் இழந்துவிட மாட்டார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நோயால் வதைக்கப்பட்டார். பாருங்கள், ஒரு மனிதனை அடித்து காயப்படுத்தக்கூடிய வேளையிலே அவன் நோய்வாய்ப்பட்டு விடுவான், சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு விடுவான், அவன் சோர்ந்து போய் விடுவான். சில பேரை மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்து சென்றாலும் மருத்துவ பலன் கொடுப்பது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோயால் வதைக்கவும் அவர் தன்னை பலியாக கொடுத்தார். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும், நீங்கள் மறு உலகத்திற்கு கடந்து செல்ல வேண்டும், அவரோடு இருந்து ஆட்சி செய்ய வேண்டும், அவரை நீங்கள் தரிசிக்க வேண்டும், வான தூதருடைய கூட்டத்தோடு நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு செய்தார். எனவேதான் அவர் சாவதற்கு முன்பாக, அந்த உயிர் தெழுந்து எழுவதற்கு முன்பாக கல்வாரியிலே தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது அவர் இவ்வாறு சொன்னார். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். பிரியமானவர்களே, அந்த ஏழாவது வார்த்தையாக இருக்கின்றது பாருங்கள். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு. அன்பார்ந்தவர்களே, தந்தையினுடைய கரத்தில் அந்த ஆவியை ஒப்படைத்தார். நீங்களும் அதே போல் சொல்ல முடியுமா? நீங்கள் சாவும் தருவாயில் இருக்கும் பொழுது, தந்தையே, நீர் கொடுத்த உமது உருவமாக கொடுத்த அந்த ஆவியை உமது கரத்தில் நான் ஒப்படைக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. நாம் மனம் போன வாழ்க்கையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த அருளையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து இந்த நாளிலே நாம் தவித்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவருடைய கரத்தில் நாம் விழுவோம். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்த போது அவர் ஏற்கனவே இறந்து போய் இருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை என்றும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய காலை நாம் முறித்து விட்டால் அவன் எளிதாக அவன் இறந்து போய் விடுவான் என்றும். இந்த நாளிலே ஒரு சிறிய ஒரு கதை ஒன்றை நான் வாசித்தேன், ஒரு நிகழ்ச்சி, ஒரு மருத்துவ குறிப்பை நான் வாசித்தேன். பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய கால்கள் சோர்வடையும் பொழுது அவன் முதுமை நிலையை அடைந்து கொண்டு இருக்கிறான் என்பதை அது வெளிப்படுத்துவாம். கண் பார்வை அல்ல, முகத்தில் விழக்கூடிய இந்த சுருக்கு அல்ல, இள நரை அல்ல, தலை நரைத்து போவது வந்து உங்களுடைய அந்த முதுமையை வெளிப்படுத்தாது. அந்த முதுமையை வெளிப்படுத்துவது கால்களில் இருந்துதான் அது வெளிப்படுத்துமாம். கால் சோர்வடையும், நடக்க முடியாது, தொடர்ந்து நிற்க முடியாது. இப்படிப்பட்ட நிலைமைகள் வரும் பொழுது நீங்கள் முதிர்ந்த நிலைமையை அடைகிறீர்கள் என்று ஆண்டவர் இந்த ஒரு கருத்து சொல்லுகின்றது. அதே போல் இங்கே நடந்த காரியம், ஒரு மனிதனுடைய சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவனுடைய காலை முறித்து விட்டால் அவன் மரித்து போவான் எளிதாக.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் வருவதற்கு முன்பாகவே தன்னுடைய ஆவியை, தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய உயிரை தன்னுடைய கரை தந்தையினுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவர் உயிர் விட்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூன்றில் சொன்னதுபடி மறை நூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்தார். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்றும் மத்தேயு நற்செய்தி ஒன்று இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே போல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தவர், உங்களை பாதுகாக்க எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்தவர் நமது நடுவில் இருக்கின்றார். அவரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வாழ்ந்து காட்டி, எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்து நோயால் வதைக்கப்பட்டு உம்முடைய உயிரை தகன பலியாக, குற்றம் நீக்கும் பலியாக கொடுத்து எங்களுடைய வழி மரபினர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களோடு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போல் நாங்கள் மாற வேண்டும், உம்மை போல் நாங்கள் வாழ வேண்டும், உம்மோடு இணைந்து இருக்க வேண்டும், உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் சுவாமி. கொலோசெயர் ஒன்று இருபத்தி இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, தன் மகனது சாவின் வழியாக கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார் என்று. ஆம் தகப்பனே, உமது மகனுடைய சாவின் வழியாக, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சாவின் வழியாக உம்மோடு எங்களை ஒப்புரவாக்கினீரே சுவாமி. இதோ எங்களுடைய உடலையும் எங்களுடைய சிந்தனைகளையும் பேச்சுகளையும் நடத்தைகளையும் செயல்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இதன் வழியாக எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னித்து, குற்றங்களை மன்னித்து, எங்களிடம் இருக்கக்கூடிய சோர்வின் தன்மையை மன்னித்து எடுத்து மாற்றி எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து பிள்ளைகளும் இந்த நாளிலே உமது விண்ணப்பங்களை கேட்டு அந்த விண்ணப்பங்களை அவர்கள் உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து நீர் அதை பரிந்துரைத்து உமது தந்தையிடம் பேசி அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனெனில் படைகளின் ஆண்டவர் என்பது உமது பெயர் என்று எஸ்ஐ ஐம்பத்தி நான்கு எட்டிலே ஐந்திலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீரே படைகளின் ஆண்டவர், எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கக்கூடிய தெய்வம் என்பதை உணர்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்தில் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.